ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். அத்வைத ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் பெருமான் 9வது பாடலில் தீட்டுமணி புதுநடம் செய் திருவடி கண்டு ஏத்த செல்கின்றேன், சிறியேன் முன் சென்ற வழி அறியேன், காட்டு வழி கிடைத்திடுமோ நாட்டு வழி தருமோ, கால் இளைப்பு கண்டிடுமோ காணாதோ களிப்பாம், மேட்டினிடை விடிந்திடுமோ பள்ளத்தே விடுமோ, விவேகமெனும் துணை உறுமோ வேடர் பயம் உறுமோ, ஈட்டு திருவடி சமூகம் காணவும் நேர்ந்திடுமோ, எப்படியோ திருவுள்ளம்தான் ஏதும் அறிந்திலேனே என இப்பாடலை பெருமான் பதிவு செய்கின்றார்கள். தீட்டுமணி பொதுநடம் செய் திருவடி, அதாவது 1000 கோடி சூரிய பிரகாசம் உடைய பேரொளி பேரறிவு எல்லாம் உடையவர், எல்லாம் ஆனவர், எல்லாம் வல்லவர் அருட்பெருஞ்சுதிரைவர். அவரே எல்லா உயிரிலும் உயிருக்கு உயிராக புருவமத்தியில் ஒளியாக 1000 கோடி சூரிய பிரகாசமாக அவர் ஆன்மாவில் ஒளிக்குள் ஒளியாக மறைந்து இருந்தும் நம் விருப்பத்தின் காரணமாக அவரை நாம் அறியவில்லை. அறியாமை எனும் இருள் கூடியதால் மனம் எனும் காற்றின் இயக்கம் தம் தேவை கருதி தினசரி எண்ணி எண்ணி நம் தேவையை பூர்த்தி செய்ய படாத பாடுபடுகிறது. மேலும் தினசரி சாப்பிட்டு சாவதையே வழி, சாப்பிட்டு சாவதற்கு வழி தேடுகிறோமே தவிர சாகா வகையறிய இந்த சாப்பாட்டில் உள்ள உளவை நாம் அறிவதில்லை. எனவேதான் பெருமான் கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரை உண்மை அறியவில்லையே என வேதனைப்படுகிறார். இந்த உலக மாந்தரென நாம் அடையக்கூடிய நிலை, அதற்குரிய பாதையை தெளிவாக பெருமான் துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்து மெய் துணையாக உள்ள பெருமான் கூற யாரும் கேட்பதில்லை. காரணம், அவர்கள் வழிபடும் முறை அவ்வாறு உள்ளது. நாம் எவ்வளவு கூறினாலும் வருவதில்லை. போனால் போகட்டும், போகாத தண்ணீரின் தரம் அறிந்தால்தான் இங்கு வர முடியும். 9 முறையீடு 8வது பாடலில் தெளிவாக கூறுகிறார். 9 8 முறையீடு என்ற பதில் விளங்க விளங்கி விளக்கம் பெற செயல்பாடுடன் கூடிய விளக்கம் உள்ளது. மேலும் தீட்டுமணி வைரம் தீட்ட தீட்ட ஜொலிக்கும், அதுபோல உயிர் பொருள் தயவால் கூட கூடதான் புருவமத்தியில் சுப்பிரமணியம் எனும் மணி வைரப்பட்டை தீட்டியது போல் ஜொலிக்கும். தீட்டு மணி பொதுநடம் செய் திருவடி காண ஏத்தி செல்கின்றேன் என்கின்றார் பெருமான். பொதுநடம் புரியக்கூடிய இடம் புருவமத்தி. அதனை அடைய காற்றின் இயக்கமும் ஒளியின் இயக்கமும் கூடணும். காற்று, மனம் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசித்தீயை நம் தரத்துக்கு தக்கவாறு, அதாவது இறைவன் கல்லினுள் தேரைக்கும் கருப்பையில் உயிருக்கும் உணவு வழங்குபவர் தனித்தலைமை பெரும்பதி ஆகிய இறைவர். அவர் செய்யக்கூடிய வேலை நியதி ஆகாரம். கூவும் காக்கைக்கும் வரிசை மாறாமல் அணி அணியாக போகும் எறும்புக்கும் நாம் நம் தரத்துக்கு தக்கவாறு பசித்தியை அணைக்க அணைக்க நம்முள் ஆன்மா பிரகாசமடையும். காற்றின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடாகிய ஜீவகாருண்யத்தால் ஒளி இயக்கமாகிய ஆன்மா பிரகாசம் என்பது அறிவு கூடுகிறது, தெளிவு பிறக்கிறது. மேலும் தயவு கூட கூட பிரகாசத்தில் இருக்கும் பிரகாசம் இறை உணர்வு வெளிப்பட்டு நம்முள் நாம் கேட்பது நடம். பெருமான் வானத்தின் மீது மயிலாடக் கண்டேன், மயில் குயில் ஆச்சுதடி அக்கச்சி என்பார். அக்கு என்பது இரண்டு கண்ணு தயவாக்கி புருவமத்தியை பார்க்க வேண்டும்.
சிறியேன் முன் சென்ற வழியறியேன். அதாவது முதல் பிறப்பு எடுத்த போது எனது எனும் மூல மலம் மட்டும் இருந்தது. எனது என பிற பொருளை பற்றியவுடன் நானானது. நான் விருப்பு காரணமாக மூவாசையை பற்றி நின்று மாயையானது. மாயையை விட்டு வெளியேற முடியாமல் அதிலேயே மோகித்ததால் மாமாயையானது. ஆக மொத்த வெறுப்பு காரணமாக இருள் எனும் அறியாமை கூடிவிட்டது. வழி பாதை, அதாவது 2024 ஆண்டுகளுக்கு முன் திருவள்ளுவர் கடவுளார் அறத்தால் விளைவது பொருள், பொருளால் விளைவது இன்பம். எனவே மண்ணுயிர் ஓம்பி ஈதல் இசைபட வாழ்ந்து வறியவர்க்கு கொடுத்து ஈத்துவக்கும் இன்பம் பெற்று உயிருக்கும் ஊதியம் தேடி உள்ளோமா என சிறியேன் முன் சென்ற வழி அறியேன் என்கின்றார். காட்டு வழி கிடைத்திடுமோ? அதாவது ஊரை கூட்டி ஒழிக்க அழுது பேரை நீக்கி பிணமென பெயரிட்டு கூற்றுவன் காட்டில் கொண்டு போய் சுட்டிட்டு அல்லது புதைத்திட்டு நீரில் மூழ்கி நினைந்து இழந்தாரே. அதாவது இந்நிலை வாய்க்குமா? நாட்டுக்கு வழி தருமா? மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடும் வந்தோம். சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தாரல்லால் அதனை எட்டி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியம் இது. என் மொழி கொண்டு நீவீர் பற்றிய பற்றனைத்தும் பற்றற விட்டு அருள் அம்பல பற்றே பற்றுமினோ என்றும் இறைவீரே என்கின்றார். பெருமான் மட்டும் அடைந்தார், இதுவரையும் யாரும் அடையவில்லை என்பார்கள். இது அவரவர்கள் அறியாமை. உயிர் உடலை விட்டு பிரியும் வகை. காலமானார், இறந்தார், செத்தார், மடிந்தார், இருந்தார் என உள்ளது. பெருமான் மட்டுமே இந்நிலையை அடைந்தார் என நாம் உறுதியாக நம்பி நமக்கு அவர்தான் குலதெய்வம், சாமி, கடவுள், ஆண்டவர், இறைவர் என 100% நம்பணும். அவர் ஒளிதேகம் பெற்று ஒளி என்பது மறைந்து உள்ளார். தோன்றுவார், மறைவார், மறைவார், தோன்றுவார். இது நம் ஊனக்கண்ணுக்கு தெரியாது. நாம் அவர் கூறியபடி ஜீவகாருண்யம் தினசரி நம் தரத்துக்கு தக்கவாறு நாம் செய்ய செய்ய மரணம் என்பதே கிடையாது.
எப்படியெனில் இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் எப்படி அழியும்? சூரியன் அழியுமா? அழியாது. அதுபோல்தான் இந்த ஆன்மாவும் சமரச சுத்த சத்திய சன்மார்க்க பெருநெறி பற்றி நின்று ஈ என்று யாரிடமும் கேளாது ஈதிடு என்ற போது நம் தரத்துக்கு தக்கவாறு நாம் உதவி ஜிவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி தினசரி செயல்பட செயல்பட எழுவார் மேடையில் இறந்தவர் எழுந்திடவும் செத்தவர் சிரித்து எழவும் இறந்தவுடன் எழுகவென்று பெருமான் எண்ணியவுடனேயும் செத்தவர் எழுகென செப்பியவுடனே இந்த ஆன்மா பிறக்கும் என அகவல் வரி 866, 68, 70, 872 உறுதி செய்கிறது. மேலும் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய மரண பயம் நீங்கி பெருமான் என்ன எப்போ எப்படி செய்யணுமோ அப்படி செய்வார். எனவே நாம் நிம்மதியாக வாழலாம். மரணம் நீங்கிவிட்டது, அப்புறம் என்ன கவலை? சாப்பிட்டால்தான் ருசி தெரியும். நாட்டுக்கு போகிற பாதை ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றி நின்றால்தான் புரியும். இதனை 3 பகுதியில் வழங்கியுள்ளார். கால் இழைப்பை கண்டிடுமோ காணாதோ, களிப்பாம் மேட்டில் விழுந்திடுமோ பள்ளத்தில் விழுந்திடுமோ. கால் என்பது காற்று இயக்கம். மனம் நாம் எவ்வளவு உறுதியாக பெருமான் கூறியபடி வாழ்ந்தாலும் முன்வினை காரணமாக ஒன்று மாற்றி ஒன்று குடும்ப தேவை வந்து கொண்டே உள்ளது. பொருள் தேவைப்படும்போது என்னடா இத்தனை வருஷமாக பெருமான் கூறியபடி வாழ்ந்தும் ஒரு பிரயோஜனம் இல்லாமல் இப்படி கஷ்டப்படுகிறோமே என மனம் கலங்கி நின்று திரும்பவும் இந்நெறி விட்டு பழைய நிலைக்கு போய் விவகாரண்யம் இல்லாது இன்னொரு உயிரை உண்ண ஆரம்பித்தாலே பள்ளத்தில் விழுந்து விட்டோம், அவ்வளவுதான், எழவே முடியாது. கால் இழைப்பை கண்டிடுமோ காணாதோ, களிப்பாம் மேட்டில் விழுந்திடுமோ, விவேகம் எனும் துணை வருமோ என்கின்றார் பெருமான். உறுதி என்பதற்கு எடுத்துக்காட்டாக திருவண்ண பதிகம் 2ஆம் திருமுறை 6ஆம் பாடலில் எழுவகை பிறவிகளில் எப்பிறவி எய்திடனும் எய்திடுக, பிறப்பில் இனி நான் எய்தாம எய்திடனும் எய்திடுக, இருமையினும் இன்பம் எய்தினும் எய்துக, வலுவகை துன்பமே வந்திடினும் வருக, மிகு வாழ்வு வந்திடினும் வருக, வறுமை வரினும் வருக, மதிவரினும் வருக, அவமதி வரினும் வருக, உயிரோடு இழிவகை உலகில் மற்றது எதுவரினும் வருக, அல்லது எது போயினும் போக, நின் இணையடிகள் மறவாத மனமொன்று மாத்திரம் எனக்கடைதல் வேண்டும் அரசே. கழிவகை பவரோக நீக்கும் நல் அருளெனும் கதிமருந்துதவும் நிதியே. கனக அம்பலநாத கருணையங்கனவோத கமல குஞ்சிதபாதனே என்பார் பெருமான். விவேகம் என்பது பகுத்து அறிவது, புத்தி கூர்மை. அறிவு என்பது ஒளி, இருள் என்பது ஒளி இல்லாமை. இந்த ஒளி அண்டத்தில் 4 இடங்களில் காரியப்படுகிறது. அதேபோல் இந்த ஒளி பிண்டத்தில் 4 இடத்தில் காரியப்படுகிறது. அண்டத்தில் இடி சப்தம், மின்னல் ஒளி. பிண்டத்தில் நாதம் சப்தம், மனம் காற்றின் இயக்கம், விந்து ஒளி அறிவு ஆன்ம ஒளியாக உள்ளது. உடம்பில் ஆன்ம ஒளி ஒளிக்குள் ஒளியாக மறைந்துள்ளது. கண் ஒளி உள்ள இடம். பார்வை தயவாக கண்ணோட்டம் பெறுவது எப்படி எனில், எல்லா உயிருக்கும் இறைவன் வழங்கிய உபகார கருவியாகிய பசி எல்லா உயிருக்கும் உள்ளது. உடம்புல உயிர் ஒட்டணும் என்றால் சோற்று பசி தேவை. இல்லாவிடில் உடம்பை விட்டு உயிர் பிரிந்துவிடும். எல்லா ஆன்மாவும் முதலில் பிறக்கும்போது எனது எனும் ஒரு மூலமலம்தான் இருந்தது. இந்த ஆன்மா விருப்பத்தின் காரணமாக அறம் மறந்து பொருளை நாடி சென்றதால் இப்பொழுது இதற்கு மூலமலத்துடன் கூடி அகங்காரமும் ஏற்பட்டு விட்டது. இப்பொழுது இது பொருள் இல்லாமல் கஷ்டப்படுகிறது. இதனை கடவுளார் இறர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலர் என்பார். மனம் அறவழி நடந்தால் பொருள் விளையும். இதனை கடவுளார் தம் பொருள் தம்மக்கள் என்பதம் தம் அவர் பொருள் அவரவர் வினையால் வரும், அவ்வளவுதான். கண் தயவுடன் முன்பு செயல்பட்டிருந்தால் இன்று துன்பம் கிடையாது. உணவில்தான் உண்டாகிறது ஒரு குழந்தையை உருவாக்கும் கருவாகிய விந்து. ஒளி இவ்வாறாக 4 இடத்தில் உள்ளது. நான்கும் பகுத்து அறிந்து செயல்பட்டால் இன்பத்துடன் மேட்டில் வாழலாம். கண் தயவாகி மனம் கரைந்து பிற உயிரின் தன்பம் கண்டு நீ இறங்கி அவ்வுயிரின் பசியை போக்க போக்க நீ செய்த மேலான செயலால் உனக்கு ஆற்றல் கூடி உன்னுடைய உயிர் பொருள் காப்பாற்றப்படும். பற்றி எரியும் பசித்தியை நீ அணைக்க அணைக்க உன்னுள் ஆன்மா பிரகாசாடும். தயவு ஒன்றே வடிவாகி நின்றால் பிரகாசத்துள் பிரமாசமாகிய இறை உணர்வு அக்னி நிலை காரப்படும். கால் எனும் காற்றின் இயக்கம் மனம் இறங்கி பசி நீக்க நீக்க உள்ளொளி கூட கூட ஒளியின் இயக்கமாகிய ஆன்மாவில் அறிவு கூடுகிறது. இந்த இரட்டை இயக்கம் இணைந்தால் இன்பம். இந்த வேலையை நாம் செய்ய செய்ய முன்னுள்ள தீவினை மட்டும் விடுபடும் வரை நம் தரத்துக்கு தக்கவாறு பசி நீக்கல் செய்யணும். செய்யவில்லையா பெருமாளை வணங்கினாலும் முன்வினை ஓங்கி அடிப்பதை விட தாங்கி அடிக்கும்.
நீ பகுத்து அறிந்து புத்தி கூர்மையுடன் செயல்படவில்லை என்றால் வேடர் பயம் வருமோ? வேடர் என்பது தாவும் மானென குதித்து கொண்டு ஓடி கன்னி வலையில் சிக்கி மரணத்தை தெளசு செய்பவன் வேடன். அதாவது காமம். சிற்றின்பம் என்பது ஒரு ஸ்லோ பாய்சன். ஈடுபட ஈடுபட ஒரு குழந்தையை உருவாக்கக்கூடிய ஒளிப்பொருள் குறைய குறைய இருள் எனும் கோபம் கூடி கண் சிவக்கும். அறியாமையால் இன்னொரு உயிரை கொன்று ஆயுள் முழுக்க மன அறிவு தெளிவாக செயல்படாததால் விலங்கு இடப்பட்டு விலங்கு நிலையில் சிறையில் ஆடு மாடு பட்டியில் அடைப்பது போல் அடைத்து துன்பப்படுவோம். ஆக மனம் நம் வசதிக்கு ஏற்றாற்போல் நீதி ஆகாரமோ ஆகாயமி ஆகாரமோ வழங்க வழங்க ஒளி கூட கூட அறிவினில் தெளிவு ஏற்பட்டு கோ எனும் இறைவன் பா எனும் பகர வடிவ குழியில் இம்மென்னும் மகரமையான உடலில் உள்ளான் என அறிந்து கோபம் நீங்கி அறிவால் அறிய மற்ற 5 பேரும் அடங்க எல்லா தீமையும் நம்மை விட்டு விலக நாம் உயிருக்கு ஊதியம் தேட தேட ஈட்டுதல், அதாவது வருவாய் பெறுவோம். இது இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வுக்கு உதவும். இதனைத்தான் நம் பிற உயிரின் துன்பம் நீங்கி நம் உயிருக்கு ஊதியம் தேட தேட இறைவனின் திருவடி சமூகம் ஜோதியுள் ஜோதியுள் ஜோதியாக உள்ள இறைவனை மனம் சந்திரன், ஆன்மா சூரியன், ஜோதியுள் ஜோதி இறைவன். சூரிய சந்திர ஜோதியை ஜோதியை சூரிய சந்திர ஜோதியுள் ஜோதியை காணலாம். இடதாகிய மனம் வலதாகிய அறிவுடன் சேர பசி நீக்க தயவினால் தயாவண்ணமாக உள்ளொளியின் அசைவாக உள்ள நடராஜரை உன்னுள் பார், உன்னுள்ளே என்னை பார் என்கின்றார். இவை யாவும் மிக மிக உயரிய நிலை. பாடுபட்டால் நிச்சயம் பலனடையலாம். ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கொலைமலாமோ நல்லோரு நைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.